அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று ஈஸ்வரன் பட்டம் பெற்ற 9 நபர்களை பற்றி பார்க்க போறோம். ஈஸ்வரன்கிறது சாதாரண பெயர் மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு மிகப்பெரிய பட்டம். இந்த சொல்லுக்கு உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தலைவன் அப்படின்ற பொருள் உண்டு. அப்படி பரம்பொருளான சிவபெருமான் தனக்கு சமமான ஈஸ்வரன் பட்டத்தை ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி நமக்கு அதிகமா தெரிஞ்சதுல நவகிரகங்கள்ல ஒருவரான சனி பகவானுக்கு சனீஸ்வரன்ற பேர் இருக்குன்னு தெரியும். தமிழ் பேரரசன் ராவணனும் ஈஸ்வரன் பட்டத்தை பெற்றிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மொத்தம் 9 பேருக்கு ஈஸ்வரன்ற பட்டம் கிடைச்சிருக்குங்க. அப்படி யாருக்கெல்லாம் ஈஸ்வரன் பட்டம் கிடைச்சிருக்கு, அவங்களோட சுருக்கமான வரலாற்றையும், இவங்களுக்கெல்லாம் எதுக்கு சிவபெருமான் தனக்கு நிகரான ஈஸ்வரன்ற பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது மகேஸ்வரன் அப்படின்னு அழைக்கக்கூடிய சிவபெருமான். ஈஸ்வரனாகிய சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். தாயின் வயிற்றில் பிறக்காமல் தானாகவே சுயம்புவாக தோன்றியவர்தான் சிவபெருமான். உலகின் எந்த மூலையில் தோண்டினாலும் அங்கு கிடைப்பது முதலில் சிவலிங்கம்தான். இந்தியால மட்டும் கிடையாது, உலகத்துல எல்லா பகுதிகளையும் அதிகமா கிடைச்சது சிவலிங்கம்தான். மதங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகால மக்கள் எல்லாருமே சிவனை தான் வழிபட்டு வந்திருக்காங்க. பூமிக்கடியில மத்த சாமி சிலைகள் கிடைச்சதை விட சிவலிங்கங்களும் சிவன் உருவங்களும் தான் அதிக அளவில் கிடைச்சதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆதியும் அந்தமுமற்ற பரம்பொருளே ஈஸ்வரனாகிய நம்ம சிவபெருமானாவார். இரண்டாவதா நம்ம பார்க்க போறது சிவனின் வாகனமான நந்தீஸ்வரர். கணங்களின் நாதன், அதிகார நந்தின்னு அங்கீகாரம் பெற்றவர். சிலாத்தார் சித்திரவாதி தம்பதிக்கு கிடைத்த பிள்ளை நந்தி. அது என்ன கிடைத்த பிள்ளை அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, இது பிறந்த பிள்ளை கிடையாது, கிடைத்த பிள்ளை. இந்த தம்பதியருக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பிறக்கவில்லை. நமக்கு குழந்தையே பிறக்காதா அப்படின்னு ரொம்ப கவலையோட இருந்திருக்காங்க. சிலாத்தார் சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காரு. அவர் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் சரியான நேரத்தில் உனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைப்பான் என்று வரம் கொடுத்தார். சிலாத்தார் அவருடைய நிலத்துல ஏர் பூட்டி நிலத்தை உழுது விவசாயம் செஞ்சிட்டு இருக்கும் போது ஏர் முனையில ஒரு தங்க பெட்டி வெளிவந்திருக்கு. ஏதோ நமக்கு புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்வமா அந்த பெட்டியை திறந்து பார்த்திருக்காரு. அதுல ரிஷப முகத்தோட 4 கைகளோட பார்க்கவே பயங்கரமா ஒரு ஆண் குழந்தை இருந்திருக்கு. ரிஷபம் அப்படின்னா காளை மாடு. பயத்துல பெட்டியை மூடிட்டு மறுபடியும் அந்த பெட்டியை திறந்து பார்த்திருக்காரு. அதுல மனித உடலோட அழகான ஒரு ஆண் குழந்தை இருந்திருக்கு. தக்க சமயத்துல ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொன்ன அந்த வார்த்தைகள் நினைவுக்கு வந்திருக்கு. பல வருடம் கழித்து ஒரு ஆண் குழந்தை கிடைத்ததால் அந்த தம்பதியர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த குழந்தையை வளர்த்து வந்திருக்காங்க. நந்திக்கு 7 வயசு இருக்கும்போது அவருடைய பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்படுது. நந்தியை வாழ்த்த தேவாதி தேவர்களும் வந்திருக்காங்க.
ஆனா யாருமே வாழ்த்து தெரிவிக்காம எல்லாருமே ஓரமா நின்றுருக்காங்க. இதை பார்த்த சிலாத்தார், இவங்களுக்கெல்லாம் என்னாச்சு, ஏன் யாருமே வாழ்த்து சொல்லாம ஓரமா நிக்கிறாங்க அப்படின்னு போய் அவங்ககிட்டயே போய் கேட்குறாங்க. நாங்கள் வாழ்த்தினால் நீண்ட காலம் பெயர் புகழோட வாழ்வாய் என்று வாழ்த்துவோம். ஆனால் உன்னுடைய மகனுக்கோ ஆயுள் மிகவும் குறைவு, சீக்கிரமாவே இறந்து விடுவான் என்று கூறுகிறார்கள். அதனாலதான் நாங்க யாரும் வாழ்த்தாம ஓரமா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டவுடன் மிகவும் மனமுடைந்து விடுகிறார் சிலாத்தார் முனிவர். சின்ன வயசுலேயே ரொம்ப அறிவோட இருந்த நந்தி தந்தையோட கவலைய போக்குற விதமா, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு உயிர் கொடுத்த சிவபெருமான் கிட்டேயே தவம் இருந்து என்னுடைய ஆயுளை நீட்டி கேட்கிறேன் என்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறார் நந்தி. நந்தியோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான், நீ என் வாகனமா என்னோடையே இருக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை விட என் வாழ்க்கையில் என்ன பாக்கியம் கிடைக்கப் போகிறது இறைவா, நான் உங்களை கண்டிப்பாக சுமப்பேன் என்றார் நந்தி. சிவபெருமானும் தன்னை தாங்குற சக்தியையும் கொடுத்து பூதகணங்களுக்கு தலைவனாகவும் தனக்கு இணையான ஈஸ்வரன் என்கிற பட்டத்தை நந்திக்கு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்காரு. நந்தியை வழிபட்டுட்டு தான் சிவபெருமானையே வணங்குற அளவுக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. பிரதோஷம் அன்று நந்தி தேவருக்கு தான் முதலில் சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். பிரதோஷத்தன்று சிவபெருமான் நந்தியின் கொம்புகளுக்கிடையே நடனமாடுவதாக கூறப்படுகிறது. வசிஷ்ட முனிவரோட பேத்தி சுயம் பிரகாச நந்தீஸ்வரருக்கு சிவபெருமான் திருமணமும் செஞ்சு வச்சிருக்காரு. மூன்றாவதா நம்ம பார்க்க போறது சண்டிகேஸ்வரர். சிவன் கோயிலை சுத்தி வரும்போது அபிஷேக நீர் வர்ற இடத்துக்கு பக்கத்துலயும் துர்க்கை அம்மனுக்கு பக்கத்துலயும் இந்த சண்டிகேஸ்வரர் இருப்பாரு. நிறைய பேர் அவரை செவிடு, அதனால அவரை கைத்தட்டி தான் வேண்டணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ சண்டிகேஸ்வரரை பத்தி உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிறது ஒரு பெயர் கிடையாது, அது ஒரு பதவியோட பேரு. சோழ நாட்டில் எச்சதச்சன் பவித்ரை தம்பதியர் வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்களோட பையன் விஷார சர்மன். இந்த சிறுவன் சின்ன வயசுலயே சிவபெருமான் மேல ரொம்ப பக்தியா இருந்திருக்கான். பசுக்களை மேய்க்கும் வேலை செய்து வந்திருக்கான். பசுக்களும் இவன் மேல ரொம்ப பாசமா இருந்திருக்கு. வயல்ல மாடு மேய்க்கும் போது மண்ணால ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு தினமும் அதை வழிபட்டு வந்திருக்கான். அங்க போய் தினமும் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறது அந்த சிறுவனோட வேலையா இருந்திருக்கு. பசுக்கள் எல்லாம் அந்த மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு தானாகவே பாலபிஷேகம் செய்ததாக சிலர் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் மாட்டோட பாலை கறந்து அந்த சிறுவன் தான் அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணதாகவும் சொல்றாங்க. சிவனுக்கே எல்லா பாலையும் அபிஷேகம் செய்ததுனால குடிலுக்கு போனதும் மாடுகள் எல்லாம் முன்பை விட குறைவான பாலையே கறந்திருக்கிறது. சிறுவனோட அப்பா எச்சதச்சனுக்கு என்ன ரொம்ப நாளா மாடுகள் எல்லாம் சரியாவே பால் கறக்க மாட்டேங்குது அப்படின்னு சந்தேகம் வந்திருக்கு. ஒரு நாள் இன்னொரு சிறுவன் இந்த மாடுகள் எல்லாம் சிவபெருமானுக்கு தானாகவே பால் அபிஷேகம் செய்யறதாகவும் விஷார சர்மன் இந்த பால் வீணாகிறதெல்லாம் பார்க்காம ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு எச்சதச்சன் கிட்ட போய் நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றான். கோவப்பட்ட எச்சதச்சன் ஒரு நாள் மறைஞ்சு நின்று தன் மகன் என்னதான் செய்யறான் அப்படின்னு பாக்குறாரு.
அந்த பையன் சொன்ன மாதிரியே மண்ணால் செஞ்ச சிவலிங்கத்திற்கு முன்னு ஆழ்ந்த தியானத்துல உட்கார்ந்திருக்கான் விசார சர்மன். அந்த பசுக்கள் எல்லாம் தானாகவே வந்து சிவலிங்கத்திற்கு பால் பீச்சி அபிஷேகம் செய்யுது. இப்படி நடக்கிறத ஒன்னும் செய்யாம உட்கார்ந்திருக்கிற பையன் மேல கோவப்பட்டு பையனை போட்டு அடிக்கிறாரு. அந்த சிறுவன் கண்ணை முழிக்காம அந்த அடியெல்லாம் வாங்கிக்கிறான். எச்சதச்சன் தன்னுடைய காலால அந்த மண் சிவலிங்கத்தை எட்டி உதைச்சு இடிச்சிருவாரு. கண்ணை திறந்து பார்த்த சிறுவன் கோபப்பட்டு அப்பான்னு கூட பார்க்காம பக்கத்துல இருந்த ஒரு குச்சியை எடுத்து எரிஞ்சிருக்கான். அந்த குச்சி கோடாரியா மாறி அவரோட காலை வெட்டிருது. இதை பார்த்த சிவபெருமானும் பார்வதியும் சிறுவனோட செயலை பார்த்து மனம் நெகிழ்ந்து அந்த சிறுவன் முன் காட்சி கொடுத்து அவன் தந்தையோட கால் காயத்தை சரி செய்யறாங்க. அந்த விசார சர்மனுக்கு சிவபெருமான் கணங்களை நிர்வகிக்கும் பொறுப்பையும் சண்டிகேச பதவியையும் கொடுத்து தன்னுடைய கணக்கு வழக்குகளை பார்க்க வச்சிருக்காரு. அதோட தனக்கு இணையான ஈஸ்வரன் அப்படின்ற பட்டத்தையும் கொடுத்து சண்டிகேஸ்வரர் ஆக்கிட்டு தனக்கு கொடுக்கிற மாலை மரியாதையும் சண்டிகேஸ்வரருக்கு கொடுங்க அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. அதனாலதான் சிவபெருமானுக்கு போட்ட மாலைகளை சண்டிகேஸ்வரருக்கு போடுறாங்க. கோயில் சுத்தி வரும்போது ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறவர்கிட்ட அமைதியா சிவன் சொத்தை நாங்க எதுவும் எடுக்கல அப்படின்னு கையை தொடச்சு அவர்கிட்ட சொல்லிட்டு போவாங்க. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்ட நம்ம மக்கள் அவர் செவிடு, அவரை கைத்தட்டி தான் வேண்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது நம்ம கைத்தட்டி அவரோட தியானத்தை கலைச்சா பெத்த அப்பாவையே வெட்டினவரு நமக்கு சாபம் கொடுக்காம இருப்பாரா? இனிமேல் அந்த தப்பை யாரும் செய்யாதீங்க. அதோட அவரோட சன்னதியை வழிபட்டதுக்கு அப்புறம் வந்த வழியிலேயே திரும்பி போகணும். மற்ற கடவுள்களை வழிபடுற மாதிரி எந்த தெய்வத்தையும் சுத்தி வரக்கூடாது. நாலாவதாக ராவணேஸ்வரர். சப்த ரிஷிகளில் ஒருவரான புலஸ்திரிய முனிவரின் மகனான விஸ்ரவ முனிவருக்கும் அசுர குரு தலைவன் சுமாலியோட மகள் கைகேசிக்கும் பிறந்தவர்தான் ராவணன். அனைத்து வேதங்களையும் கற்று தேர்ந்தவர், எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கியவர், வீணை வாசிப்பதில் வல்லவர், சிவனின் பக்தர்களில் மிக சிறந்தவர். சீதையை கடத்தி வந்ததாக அவப்பெயர் உள்ளதை தவிர வேறு எந்த விஷயத்திலும் ராவணனை குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உத்தமரா வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. தன் தங்கையின் மூக்கை லக்ஷ்மணன் வெட்டாதிருந்திருந்தால் ராவணன் சீதையை கடத்தி இருக்க மாட்டார். ராவணன் சிவபெருமான் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்திருக்காரு. சிவபெருமான ஒவ்வொரு தடவையும் கைலாயத்துல போய் தரிசிக்க வேண்டியிருக்கேன்னு, சிவன் நம்ம பக்கத்திலே இருந்தா அடிக்கடி பார்க்கலாமேன்னு அடுத்த நிமிஷமே கைலாய மலையை பெயர்த்தெடுத்திருக்காரு. இதை கவனிச்ச பார்வதி தேவி சிவன் கிட்ட சொன்னதும் சிவபெருமான் கோபப்பட்டு கைலாய மலையை தன் கட்டை விரலால் அழுத்தியிருக்காரு. அதன் பாரம் தாங்க முடியாமல் ராவணன் சிக்கிக் கொண்டார். சிவபெருமானின் கோபத்தை தணிக்க தன் தொடையை கிழித்து அதிலிருந்து ஒரு நரம்பை எடுத்து ஒரு வீணையோட நான் போல பாவித்து சாமகான இசையை வாசிச்சிருக்காரு.
இதனால் சிவபெருமான் கோபம் தணிந்து மகிழ்ச்சி அடைந்தார். ராவணனின் பக்தியை கண்டு வியந்து போன சிவபெருமான் தனக்கு இணையான ஈஸ்வரன்ற பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சிருக்காரு. அடுத்ததாக ஐந்தாவதாக சனீஸ்வரர். நவகிரகங்கள் எல்லாரும் பகவான்னு பட்டம் பெற்றிருந்தாலும் அந்த 9 பேர்ல சனீஸ்வரருக்கு மட்டும்தான் சிவனுக்கு இணையான ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம் கிடைச்சிருக்கு. சூரிய பகவானின் இரண்டாம் தாரமான சாயாவின் மகன்தான் சனி பகவான். சனி பகவானும் அவருடைய சகோதரர் யமனும் தர்ம தேவன்களாக நீதியை நிலைநாட்டுபவர்கள் என்று புராணங்கள்ல சொல்லப்படுது. தன்னுடைய கடமையிலிருந்து நீங்காமல் சிவபெருமானையே 7.5 வருஷம் சனி பகவான் ஆட்கொண்டமையால் தனக்கு இணையான ஈஸ்வரன் அப்படின்ற பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சிருக்காரு சிவபெருமான். ஆறாவதா நம்ம பார்க்க போறது விக்னேஸ்வரர். முழு முதற் கடவுள் விநாயகர். மற்ற கடவுள்களை வழிபடணும்னா சிலை வடிவத்திலோ அல்லது ஏதோ ஒரு உருவத்திலோ இருக்க வேண்டும். ஆனா விநாயகருக்கு அந்த கட்டுப்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லா பொருளையும் இவரை வழிபடலாம். சாதாரணமான மஞ்சளில் இருந்து மாட்டு சாணம் வரை இவரை நினைத்து எளிதாக வழிபடலாம். நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்ய போறோம் அப்படின்னா தீய சக்திகள் அதனை தடுக்க பார்க்கும். நம்ம முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபட்டுட்டு அந்த விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா எந்த தடங்களும் இல்லாம வெற்றிகரமா முடியும். தீய சக்திகளை அழிச்சு நமக்கு நன்மையை செய்வாரு. பொதுவா பிள்ளையார வழிபட்டுட்டு தான் எவ்வளோ பெரிய தெய்வமா இருந்தாலும் அடுத்து வழிபடணும். அதுதான் நியதியும் கூட. விக்னங்களை உடைப்பதால் விக்னேஸ்வரன் என்று பெயர் பெற்றார். ஏழாவதாக பிரணவேஸ்வரன் அப்படின்னு சொல்லப்படுகிற முருகப்பெருமான். தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த தகப்பன் சுவாமி என்று பெயரை பெற்றாலும் தந்தை அவமதிச்சிட்டோமே அப்படின்னு கவலையோட வருத்தமா இருந்திருக்காரு முருகப்பெருமான். அப்போ சிவபெருமான் முருகனை கூப்பிட்டு, நீயும் நானும் ஒன்றுதான், இதில் கவலை கொள்வதில் ஒன்றுமில்லை. எனக்கு தெரிஞ்ச பிரணவ மந்திரம் உனக்கும் தெரிஞ்சிருக்கிறதால உனக்கும் என்னோட ஈஸ்வரன் பட்டம் பொருந்தும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதால பிரணவேஸ்வரன் அப்படின்னு பெயரை பெற்றிருக்காரு முருகப்பெருமான். எட்டாவதா பார்க்க போறது கிராமங்களின் காவல் தெய்வமான முனீஸ்வரர். எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலும் முனீஸ்வரருக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம் கிடைச்சிருக்கு. இந்த முனீஸ்வரர் சிவபெருமானோட அந்தரங்க காவலர்களா ஒருத்தரா இருக்காரு. முனீஸ்வரர் கிராமங்கள்ல அதிக கோயில்கள்ல குடிகொண்டு இருக்காரு. அவர் கிராமங்கள்ல இரவு நேரத்துல காத்து துஷ்ட சக்திகள் எல்லாம் அடியோட ஒழிப்பாரு அப்படின்னு நம்பப்படுது. முனீஸ்வரர் அவதரிச்ச வரலாறை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல அந்தகாசுரன் அப்படின்ற அரக்கன் தேவர்களையும் மனிதர்களையும் வதைத்து அவர்களுக்கு இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரன் கிட்ட இருந்து தங்களை காக்குமாறு அன்னை ஆதி பராசக்தியிடம் அனைவரும் வேண்டினார்கள். பார்வதி அம்மன் காத்தாயி அப்படின்ற பேர்ல பூமியில அவதரிச்சு அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வாழமுனி, சடைமுனி என்ற 7 முனிகளை தன் சக்திகளால் உருவாக்கினாள். அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தார்கள். அப்புறம் முனிகள் எல்லாருமே ஒரே உருவமா கலியுகத்துல மக்களை காக்கிறதுக்காக பூமிக்கு வந்திருக்காங்க. இவரின் அம்சமாய் விளங்குபவரே முனியப்பனாவார். இப்படி சிறப்பு வாய்ந்த முனியப்பனுக்கு தன்னோட ஈஸ்வரன் பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சிருக்காரு சிவபெருமான். அதனாலதான் இவரை முனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம்.
முனீஸ்வரரோட அருள் கிடைத்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சிலர் இன்னொரு விதமாகவும் இதை சொல்றாங்க. சிவபெருமானின் ஞான வடிவம் தட்சிணாமூர்த்தி. முனிவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனா இருந்து ஞானத்தை போதிச்சதால அவரை முனீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்பட்டார்னு சொல்றாங்க. சிவபெருமானே தட்சிணாமூர்த்தியாகவும் முனீஸ்வரராகவும் இருந்து நமக்குள்ள இருக்கிற அறியாமைய போக்கிட்டு இருக்காங்க. ஒன்பதாவதாக நம்ம பார்க்க போறது வெங்கடேஸ்வரர். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக பெருமாளுக்கும் ஈஸ்வரன் பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சிருக்காரு சிவபெருமான். அதனாலதான் வெங்கடேஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஈஸ்வரன் பட்டம் கிடைச்ச 9 பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.